Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுவைங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் நம்ம ஜான்சனா லோகன் பாலை வச்சு சொல்லியிருப்பாரு. ஸோ லோகன் பால்ட்டே சொல்லியிருப்பாரு, ஸோ நீ வந்து என்னோட ஃபைனல் ரன்னை வந்து கெடுக்கிறதுக்கு நடுவில் வந்து ஒரு ஆள், நீ எல்லாம் ஒரு ஆள்னு உனக்கு நான் என்னோட லாஸ்ட் ரன்ல உனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கேன் தெரியுமா? உன்னோட எவ்வளோ பெட்டரான, அதுவும் எவ்வளோ வரும் என் ஃபைனல் ரன்ல ஸோ விளையாடுறதுக்கு எத்தனை பேரோ வந்து ஒர்த்தாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம Dominik Mysterio, AJ Styles, Seth Rollins, Usos, Jacob Fatu, so நிறைய திறமை உள்ளவர்கள் என்னோட லாஸ்ட் ரன்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நானும் ஆசைப்பட்டேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து அதுக்கு டிசர்வ் தான். ஆனால் ஒன்னே மாதிரி ஒரு ஆளுக்கு நான் வந்து ஒரு டைம் கொடுத்துருக்கேன் பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா ஜான்சனை வந்து இன்னைக்கு பேரை சொன்னதை பார்த்தா ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஜான்சனோட லாஸ்ட்ல ரன்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேபி ஜான்சன் ஆசைப்பட்டிருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலே கூட இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இவரு கூட ஸோ லாஸ்ட் ரன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்ல நம்ம கோடி ரோட்ஸோட அந்த அமெரிக்கன் ட்ரீம் யூடியூப் சேனல் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நம்ம பெக்கி லஞ்ச் வந்து இன்டர்வியூவில் எடுத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம கோடி ரோட்ஸ் பெக்கி கிட்ட சொல்லியிருக்காரு, நீ உண்மையிலே செத் ராலன்ஸ் வந்து உனக்கு ஹஸ்பண்டாக வந்ததுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ நீ வந்து அதாவது அவன் நான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ ஸோ எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, அதாவது நான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம்னா அவன் எப்போவுமே உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ சடனாக வந்து வேற எங்கேயோ அந்த அரணைக்குள்ளே வேற எங்கேயோ இருந்தேன்னா அவன் உடனே தேட ஆரம்பிச்சிருவான். ஸோ இவன் எங்கே போனான் அப்படிங்கிற மாதிரி லேசாக செக் பண்ணிட்டு அவன் வர்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உன்னோட மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சுன்னா டேரெக்டாக அவன் மேட்ச் பார்க்கறதுக்கு இருந்துடுவான். ஸோ இந்த மாதிரி அவன் உன்னை மேலே ரொம்ப பாசத்தையும் வச்சுருக்கான், ரொம்ப உன்னை ப்ரொடெக்டாகவும் வச்சுருக்கான். ஸோ உடனே அவ்வளோ லவ் பண்ணுறான், அதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம கோடி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஸோ ஒரு பெஸ்ட்டு கப்புள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோடி சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம செத் ராலன்ஸ் அண்ட் பெக்கிக்குள்ளே எந்த அளவுக்கு ஒரு லவ் கெமிஸ்ட்ரி ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது அதே இன்டர்வியூவில் வந்து நம்ம பெக்கி லிஞ்ச் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து WWEல ஃபேஸ் டவுன் பண்ணுறதை விட அவங்களுக்கு ஹீல் டவுன் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ ஃபேஸ் டவுனாக இருக்கணும்னா ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் ஸ்டோரி லைனில் வந்து பார்த்து தான் பண்ணணும். ஸோ நம்ம எதுவுமே எண்டக்கம் மண்டக்கம்னுட்டு பேசக்கூடாது. ஸோ இது ஹீல் டவுனாக இருந்தோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பேசலாம், ஈஸியாக கலாய்க்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹீல் டர்னாக இருக்கிறப்போ ஃபேன்ஸ் மத்தியில் இன்னும் கொஞ்சம் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளை பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி பேசிடுவாங்க, நம்மளை வந்து கண்டுடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து இந்த ஹீல் டர்ன் பண்ணுறதுனால ஸோ இருக்குது. இதனால வந்து எனக்கு வந்து ஃபேஸ் டர்ன் பண்ணுறத விட ஹீல் டர்ன் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பெக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நானே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நினச்சி பார்த்துருக்கேன், ஒருவேளை நானும் ரெஸ்லர் ஆனோம்னா WWEல நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸ் மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஹீலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏன்னா அந்த வில்லை அப்படின்ட்டு நம்ம அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டோம்னா அது உண்மையிலேயே அது ஒரு கெத்து தான். ஸோ அதுதான் பெக்கி லிஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக யாருக்கெல்லாம் தெரியும் தெரில, மேபி வந்து இது வந்து ரொம்ப நாளாக ரெஸ்லிங் பார்க்குறவங்களுக்கு, அப்படி இல்லைன்னா ஸோ இந்த ரெஸ்லிங்கை ரொம்பவும் வந்து விரும்பி ரொம்ப ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரிஜினலி வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸோட கசின் வந்து ஜெம்மி உசோலாம் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே ஜெம்மி உசோட குழந்தை பிறக்க போகுது இல்லை, ஸோ அந்த குழந்தை தான் ரோமன் ரெயின்ஸோட கசின். ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு அம்மா ஜிம்மி உசோ யாருன்னா அது மேபி முறைப்படி பார்த்தாச்சுன்னா அது அங்கிள் அந்த வரிசையில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இது நிறைய பேர்த்துக்கு ஷாக்கிங்காக இருக்கும். இன்னும் ப்ரோ டபிள்யூடபிள்யூல ஸோ ஒரு பெஸ்ட்டு கசின்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso, Jimmy Uso, Roman Reigns, Solo Sikoa, Rock இவங்கெல்லாம் கசின்ஸ் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது டபிள்யூடபிள்யூல பொதுவாக வந்து இவங்களை கசின்ஸ்னு அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ காரணம் என்னன்னா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதேசம் ஒரே ஏஜ் குரூப்னால ஸோ இவங்களெல்லாம் கசின்ஸ்னு சொல்லிட்டாங்க. பட் ஒரிஜினலி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட கசின்ஸு வந்து ஸோ நம்ம ரோமன், அதாவது ஜே உசோ ஜிம்மி உசோட அப்பாவான, உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா ஸோ ரோமன் ரெயின்ஸோட டேடும் நம்ம ரிக்கிஷியோட அப்பாவும். ஸோ அதாவது ரிக்கிஷியோட அப்பா தான் நம்மளோட ரோமனோட அப்பாவோட ஏஜ் குரூப். அப்படி பார்த்தா நம்ம ரிக்கிஷி வந்து ஸோ ரோமனோட அந்த ஸ்டேஜ் தான் வருவார். பட் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து இந்த அனாய் ஃபேமிலியில் வந்து பிறந்திருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் தெரியாமல் தெரியல, ரோமன் ரெயின்ஸோட கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் பேர் ரோசி. ஸோ அவர் வந்து 90ஸில் வந்து பெரிய லெவலில் இல்லைனாலும் ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் அவர் இறந்துட்டார். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஆளுக்கு வந்து ஒரு 20 வயசு டிஃப்ரென்ஸில் தான் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் தம்பியாகவே பார்த்தீங்கன்னா அறிமுகம் ஆனார். ஸோ அப்படி ஆனதுனால தான் இந்த ஒரு பெரிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுடுச்சு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு ஜே உசோ அண்ட் ஜிம்மி உசோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கிள் முறைப்படி வேணும். ஸோ உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா ரோமன் ரெயின்ஸோட ஒரு ரோமன் ரெயின்ஸுக்கு தாத்தா முறையில் இருக்கிறவரோட பையன் அப்படி பார்த்தா ரிக்கிஷி வந்து ஸோ ரோமனுக்கு மாமா முறை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ அப்படி பார்த்தா ஜே உசோ ஜிம்மி உசோலாம் ஸோ அவருக்கு வந்து முறைப்படி வேற. ஸோ அந்த ஒரு சில விஷயங்களை வச்சு பார்க்க டைமில் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு ஜிம்மி உசோட பையன் தான் வந்து கசின். ஸோ அது எனக்கு கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்ட்டு எனக்கு கரெக்டாக கன்வே ஆகலை. ஏன்னா எனக்குமே சில குழப்பங்கள் இருக்குது. ஸோ பட் அந்த அனாய் ஃபேமிலியோட முறைப்படி வந்து ரோமன் ரெயின்ஸோக்கு ஜிம்மி உசோட பையன் தான் வந்து கசின். அப்படி பார்த்தா ரோமன் ரெயின்ஸுக்கு மறுபடியும் வந்து ஜேவுஸும் ஜிம்மிஸும் வேற ஒரு முறைகள் வேணும். ஸோ மாமா அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கணும். ஸோ ரிக்கிஷி வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அவரோட தம்பி அண்ணன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறது மாதிரி இருக்குது. பட் வயசெல்லாம் வச்சு பார்க்குறப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம். ஸோ ரிக்கிஷியோட பையன் வயசு பார்த்தீங்கன்னா நம்ம ரோமனுக்கு. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் குரூப் டிஃப்ரென்ஸில் வந்து நம்மளுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். பட் வந்து இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டில் தான் படித்தேன். ஸோ ஜெமிஸோட குழந்தை தான் வந்து ரோமனோட கசின் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எனக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரோமனுக்கும் ஜேவுசோய், அதாவது ரோமனுக்கும் ஜெமிசோ ஜேவுசோய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முறைப்படி வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முறைகள் வேறு தான், அது எனக்கு தெரியும். பட் அது எந்தெந்த முறைகள் அப்படிங்கிற மாதிரி தெரில. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸோ மாமா பெரியப்பா அவங்களெல்லாம் ஜஸ்ட் அங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளை வச்சு ஸோ பெரியப்பா மாமா மச்சான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்களா. ஸோ அதனால நம்மளுக்கு இங்கே புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடினமாகவே இருக்குது. ஸோ ஏன்னா கரெக்டாக அந்த மாதிரி புரியலை. ஸோ இப்போதைக்கு அந்த கசின் அந்த முறைப்படி வந்து ஜெமிஸோட மகன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ உங்கள் யாருக்காவது இந்த இவங்களோட ரிலேஷனை பற்றி தெரிஞ்சிருந்து, ஸோ மேபி அதர் சேனல்ஸில் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஸோ இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்குள்ள என்ன முறைகள் கரெக்டாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஸோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்ததாக சோலோ வேறு இன்னைக்கு இன்னொரு விஷயத்த வேறு நம்ம ஜிம்மி சொல்லியும் சாமி சொல்லியும் சொல்லியிருப்பார். ஸோ அதாவது ஜெம்மிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து நான் தான் அவனோட ஒரு ஃபேவரட் அன்குளாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சாமி செய்யணும்னு சொல்லியிருப்பாரு. உன் பையன் எப்போவுமே வந்து இதுக்கு மேலே என்ன வந்து சாமியா அங்கிள் தான் கூட போகிறான் அப்படிங்கிற மாதிரி சாமியை அவங்களோட ஒரு குடும்பத்தில் இணைஞ்சிட்டாரு. ஸோ அடுத்ததாக நெக்ஸ்ட் வீக் நடக்கிற ஸ்மாக் டவுனில் நம்மளுடைய சோலோ சிக்காவுக்கும் நம்மளுடைய சாமி சேனுக்கும் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சும் நடக்க போகுது. Carmelo Hayes and Miz versus Street ப்ராஃபிட்ஸுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஸோ கண்டென்டர் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக ராக்ஸின் பெரிஸுக்கு வந்து பிடிச்ச அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் அவங்களோட லைஃப் டைமாக ஃபேவரட் மேட்ச் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ ஜான்சன் ஆகிக்கும் நம்மளுடைய ராக்குக்கும் ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்ச் தான் ராக்ஸன் பெரஸோட லைஃப் டைம் பிடிச்ச மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக லோகன் பால் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல லோகன் பால் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் தான் இதுக்கு மேலே ஜான்சனா இந்த வருஷத்தோட ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு. ஸோ இதுக்கு மேலே இந்த கம்பெனியோட ஃபியூச்சர் ஜான்சனாவாக நான் தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ காரணம் என்னன்னா ஜான்சனா வந்து ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் தான். ஸோ அவர் இந்த கம்பெனியில் எல்லாத்தையும் சாதிச்சிட்டாரு. ஸோ நிறைய ஃபேன்ஸை எடுத்து வச்சுட்டாரு. ஸோ இவர் வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுனால ஸோ இதுக்கு மேலே ஜான்சனோட இடத்த யார் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் இந்த இடத்துல அடுத்த ஒரு ஜான்சனாவா ஸோ அடுத்ததாக ஒரு சினேஷன் லீடராக வந்து நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லோகன் பால் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ லோகன் பால் அதாவது ஜான்சனே இருந்த இடத்துல லோகன் பால் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஸோ உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்டின் தீரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் வின்ஸோட ஏரால நம்ம ஆஸ்டின் தீரியும் லோகன் பால் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃபியூச்சர் ஜான்சன் ஆகியான லெவலில் வந்து கொஞ்சம் எலிஜிபிலிட்டியாக தான் இருந்தாங்க. பட் அந்த ரெசில்மேனியா மேட்சஸ் எல்லாம் வச்சு பார்த்தாச்சுன்னா, ஸோ நம்மளுடைய ஆஸ்டின் தியரி வந்து ஃபியூச்சர் சீனாவாக இருக்கிறதுக்கு பர்ஃபெக்ட் டைமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு புது பேப்பரையும் நடத்துகிறாங்களா செப்டம்பர் 20ஆம் தேதி. ஸோ ரசல் பூசா அப்படிங்கிற ஒரு பேப்பரி. ஸோ அந்த பேப்பரிக்கு வந்து ஸோ பேட் மேக்கஃபி வந்து இப்போ அஃபிஷியலி ரிட்டர்ன் வர போகிறார் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நம்ம டபிள்யூடபிள்யூ லெஜண்ட் நம்மளுடைய அண்டர்டேக்கரை பற்றி ஒரு பெரிய அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது நம்ம இந்தியாவில் பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ பாலிவுட்டில் ஸோ சல்மான் கான் வந்து ஹோஸ்ட் பண்ணுற season Bigg Boss season 19. So அதில் வந்து நம்மளுடைய அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா கலந்துட போகிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டாக் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை இறங்கி அதெல்லாம் ஆடுறாருன்னு. ஸோ அடுத்ததாக இப்போ டபிள்யூடபிள்யூல ஸ்டோரி லைன்லாம் பக்காவாக போயிட்டுருக்கோம். ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுறாங்களோ, இப்போ அதெல்லாம் கதை கிடையாது. ஸோ பட் வந்து நம்ம எதிர்பார்க்காத ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் உதாரணமாக சொன்னோம்னா நம்ம வீசின் கார்னர் பிராக் லெஸ்னர் வந்து வருவாரான்னு எதிர்பார்த்தோம், வந்துட்டாரு. ஸோ அந்த இதில் இப்போ இன்னொரு பேர் அடிப்படுது, நம்மளுடைய கிறிஸ் ஜெரிக்கோ மேபி டபிள்யூடபிள்யூல ரிட்டர்ன் வரலாம். ஸோ ஏதோ ஒரு அப்சர்வம் சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம். பட் வந்து கிறிஸ் ஜெரிக்கோவை நம்ம பழைய, அதாவது இதுக்கு முன்னே டபிள்யூடபிள்யூல எப்படி எதிர்பார்த்த கிறிஸ் ஜெரிக்கோ ரிட்டர்ன் ஆவாருன்னு சொல்லி ஸோ எதிர்பார்க்காதீங்க. இப்போ தலைவனுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஸோ கொஞ்சம் ஃபேட்டாக ஆகிட்டார். ஸோ அதனால இப்போ அவரோட அந்த ஃபைட்டிங் ஸ்கில்லு, அந்த பழைய என்டர்டெயின் பண்ணுற அந்த கிறிஸ் ஜெரிக்கோ வந்து டபிள்யூடபிள்யூல ரிட்டர்ன் வர போகிறதில்ல. ஸோ இப்போ ரிட்டர்ன் வந்தால் அவர் மேபி ஏஇடபிள்யூல சாயில் இருக்கக்கூடிய கிறிஸ் ஜெரிக்கோவாக தான் வருவார். ஸோ அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்மளுடைய இவருக்கும் பிரான்சன் ரீடுக்கும் வந்து கிளாஸ் இன் பாரிஸில் வந்து மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இது எதுக்கு பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சுத்தமாக எனக்கு தெரியல. பேசாமல் செத்துடைய ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஸோ மேட்சை கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இவங்களுக்கான ஒரு மேட்சை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு கொஞ்சம் கூட ஹைப் இல்லை. ஈவன் ரோமன் ரெயின்ஸ் கூட அந்த மேட்ச்சில் இருக்காரு. பட் அந்த பழைய ஹைப்புங்கிறது இல்லை. எப்போ அவன் ரோமன் ரெயின்ஸ் அந்த சாம்பியன்ஷிப்பை தோத்தாரோ அப்பத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா அதனால இது வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அந்த ஓஜி, அதாவது அந்த பிளட் லைனில் இருந்தார் தெரியுமா, அப்போல்லாம் அவர் மாதம் மாதம் மேட்ச் விளையாடுவார். ஸோ அந்த டைம்லலாம் நம்மளுக்கு ரோமன் ரெயின்ஸோட மேட்ச் அவர் ஒரு அதாவது வந்து ஒரு ப்ரோமோ பேசுகிற மாட்டாரான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இப்போ அவர் ஒரு மேட்ச் பண்ணுறாரு. பட் இந்த மேட்ச் எதுக்கு நடக்குதுன்னு சுத்தமும் புரியல. ஸோ மேட்ச்க்கான ஒரு ஹைப்புமே இல்லை. ஸோ இந்த மேட்ச்சில் எப்படின்னா மேபி ரோமன் ரெயின்ஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருந்தாலும் இதில் பெருசாக ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. அடுத்ததா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் வந்து ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஜான்சனாவும் நம்ம நிக் ஆல்டிஸும் பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் வந்து பேக் ஸ்டேஜில் வந்து ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து பிராக் லெஸ்னர் ஏன்டா ஒரு விஷயம் சொன்னா அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாட்ட சொல்ல டைமில், அந்த டைமில் வந்து நம்ம லோகன் பால் வந்து ஜான்சனாவை நாக் அவுட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அதுதான் மிஸ்ட்ரியாக இருக்குது. அப்படி என்ன நம்ம பிராக் லெஸ்னர் வந்து நம்ம நிக் ஆல்டிஸ்ட்டே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேபி மேட்ச் எங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். அடுத்த ஃபேஸ் ஆஃப் எப்படி எந்த ஸ்மாக் டவுனில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இப்படி ஒரு சில விஷயங்கள் ஸோ நிக் ஆல்டிஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. ஒன்று, அவர் வந்து இன்ஸ்டாகிராமில், ஸோ இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸே அஃபிஷியலாக இப்படி தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி, ஸோ அந்த ஃபேஸ் ஆஃப் அப்படி இல்லைன்னா அந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஸோ இதை கூட கொஞ்சம் இழுப்பாங்க. ஸோ நம்ம பிராக் லெஸ்னர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத வச்சு, ஸோ ஜான்சனாக்கும் நிக் ஆல்டிஸும் கூட அடுத்த இதில் வந்து அப்படி என்ன சொன்னோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஸ்டோரி லைன் இருக்க போகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் க்ரௌன் ஜோலில் இவங்களுக்கான மேட்ச் நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி என்ன பிராக் லெஸ்னர் வந்து நிக் ஆல்டிஸ்டே சொல்லியிருக்காரு ஜான்சனாக்கி அகேன்ஸ்டா? ஸோ உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஃபர்தர் அப்டேட் வந்து நாளைக்கு வந்துச்சுன்னா, ஸோ நாளைக்கு காலைல பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுறேன். Thank you so much.